அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் உங்கள் எல்லோரோடும் நாயகன், இந்த விழாவின் நாயகன், இன்று பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் அண்ணா திருமா அவர்களுக்கு என்னோட வணக்கம், அன்பான வணக்கம். வன்னியரசு அவர்களுக்கு என்னோட ஸ்பெஷல் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு, என்னை இங்கே அழைத்ததுக்கு ஒரு பெரிய வணக்கம். கட்சியோடு உறுப்பினர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். ஆக்சுவலி நம்ம இங்க எல்லாரும் அவ்வளோ அழகா தமிழ்ல, அவ்வளோ இனிமையான தமிழ்ல, தூய தமிழ்ல பேசினார்கள். எனக்கு அப்படி பேச தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசுறேன், ஆனா உண்மையா பேசுவேன். மேம் வனிதா மேம் அவர்களுக்கும் என்னோட வணக்கம். நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது, ஒரு மனிதரை நம்ம மீட் பண்றோம், அவர் மேல மரியாதையும் அன்பும் நமக்கு எப்போ வரும்? அவர் படித்தவரா இருந்தா, அறிவாளியா இருந்தா நிச்சயமா மரியாதை வரும். அதை தாண்டி ஒரு அன்பு வராது நமக்கு, இல்லையா? ஒரு பதவி, பணம் இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் மேல நமக்கு மரியாதை வரணும்னா, அதுவும் இந்த பக்கம் ஒரு பெண்ணா இருந்து அந்த பக்கம் ஒரு ஆணா இருந்தா எப்ப அந்த மரியாதை வரும்னு நான் நினைக்கிறேன்னா, அந்த ஆண், அந்த ஜென்டில்மேன் அந்த பெண்ணை ஒரு சகோதரியா இல்லை ஒரு தோழியா இல்லைன்னா ஒரு தாயா பார்த்து அந்த மரியாதையோட சமமா பார்த்து பேசும்போது தான் அந்த மனிதர் மேல நமக்கு மரியாதை வரும். அப்படி ஒரே சந்திப்புல என்னோட மரியாதையும் அன்பையும் பெற்ற திருமா அண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். என்னோட அண்ணாட்ட நான் பார்த்த பல விஷயங்கள் நான் திருமா அண்ணா அவர்கள்ட்ட பார்க்குறேன். ஸோ அதனால இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இமோஷன் இது. அதை எப்படி நான் டிஸ்கிரைப் பண்ணுறதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது. பட் இந்த விழால நான் கலந்துக்கிறது ஏன் முக்கியம்னு நினைச்சேன்னா, என்ன மாதிரி மூச்சுக்கு மூச்சு ஸ்ரீராம ஜெயம் சொல்லற பல பேர், நான் உள்பட பல பேர் வந்து அண்ணா திருமா அவர்களையும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு